வணக்கம், நம்பிக்குமார், பசும்பொன் நேதாஜி அறக்கட்டளை நிறுவன தலைவர். சமீபமாக ஒரு ரெண்டு மாத காலமாகவே பார்த்தீங்கன்னா நம்ம திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கிற பழையப்பேட்டையில் பழையப்பேட்டை காந்தி நகரில் அமைஞ்சிருக்கிற ராணி அண்ணா கல்லூரி சம்பந்தமாக தொடர்ந்து அந்த பார்த்திங்கன்னா ஒரு வதந்திகளாகவும் செய்திகளாகவும் ஒரு பதபதைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாகவே இருந்து கொண்டிருக்கிறது. இது பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் துவங்கப்பட்ட கல்லூரி. ஏழை எளிய மாணவர்கள், கிராமப்புற மாணவர்கள், நடுத்தர வர்க்க மாணவர்கள் பட்டதாரிகளாக வேண்டும் என்ற கனவை இந்த கல்லூரி நிர்வாகம் ஏறத்தாழ ஒரு ஐம்பது ஆண்டு காலமாக அதை பூர்த்தி செய்து வருகிறது. இப்போ சமீபமாக தான் இப்படி ஒரு செய்தி உலா வருகிறது. ஒரு கல்லூரி பேராசிரியருக்கு கே பிறந்த நாள் கேக் வெட்டியிருக்காங்க. இதை விஷயத்தை பார்த்தீங்கன்னா அது ஒரு மிகப்பெரிய ஒரு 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 பிரச்சனையாக ஒரு பெரிய மிகப்பெரிய அது ஒரு பிம்பமாக்கி இருக்கிறார்கள். குமுத ரிப்போர்ட்டில் பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு செய்தி வருகிறது. அப்போ அப்படி ஒரு செய்தி வந்தோடனே இந்த குழந்தைகள் என்ன, இந்த மாணவிகள் என்ன செய்தாங்க, நம்மளை பற்றி தவறான ஒரு அவதூறு செய்தி வருகிறது அப்படின்னு இவங்க ஒரு பேட்டி கொடுக்காங்க. இப்படி நடந்த இதெல்லாம் கிடையாது, இந்த கல்லூரியில் வந்து அதிகமாக கைடு வாங்க சொல்லி கட்டாயப்படுத்துகிறாங்க, அப்போ அதை நாங்கள் சம்மதிக்கனால தான் இப்படி ஒரு விஷயம் வருது அப்படின்னு இந்த பிள்ளைங்கள் அந்த ஊழலை தோலுரித்து காட்டுகிறது. இதனை அந்த பிள்ளைகள் சஸ்பெண்டு அப்படிங்கிறாங்க. அப்போ சஸ்பெண்ட் அப்படிங்கிற பட்சத்தில் பசும் நேதாஜி அறக்கட்டளை சார்பாக ஒரு வால் போஸ்ட் நாங்கள் அதை டிசைன் பண்ணிக்கிறோம். எழுபத்தேழு மாணவிகள் சஸ்பெண்ட், தோ ஊழலை தோலுரித்து காட்டி எழுபத்தேழு மாணவர்கள் சஸ்பெண்ட் அப்படி சொன்ன உடனே இல்லை, உடனடியாக அந்த கல்லூரி நிர்வாகம் சஸ்பெண்ட் இல்லை, குழந்தைகளுக்கு லீவ் விட்டுருக்கோம், அந்த பிள்ளைகளுக்கு லீவ் விட்டுருக்கோங்க. ஒரு கல்லூரி முழுவதற்கும் லீவுனா தான் அது விடுமுறை. ஒரு கல்லூரியில் படிக்கின்ற ஒரு B Com first year first shift குழந்தைங்களுக்கு மட்டும் அவங்களை வரக்கூடாதுன்னு சொல்வது அந்த லீவும் ஒரு வகையில் சஸ்பெண்டு தான். இது அவர்களை உளவியல் ரீதியாக மேலும் மேலும் அவர்களை உளவியல் ரீதியாக அவர்களை சங்கடப்படுத்துக்கான ஒரு விஷயம்தான். அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு என்னுடைய வாட்ஸ்அப்பில் ஒரு செய்தி வருகிறது. அது நவீன நெற்றிக்கண் அப்படிங்கிற ஒரு புத்தகத்தில், அந்த வார புத்தகத்தில் இருந்த ஒரு செய்தி. ஒரு கேவலமான ஒரு கொச்சையான ஒரு வார்த்தையை பயன்படுத்தி நம்மளுடைய அந்த திருவிழா காலங்களில் அந்த க கரகாட்ட நிகழ்ச்சிகளில் ஒரு மிட் நைட்டில் நடக்கக்கூடிய அந்த பே அந்த நிகழ்ச்சி மாதிரி வார்த்தைகளை கையாடல் சொல்லாடல் வந்து இது பண்ணியிருக்காங்க. ஒரு மாணவிகளை பற்றி நமக்கும் குழந்தைகள் இருக்கிறது, நம்முடைய குழந்தைகளும் கல்லூரியில் படிக்கும். அப்படி இருக்கும் பட்சத்தில் ஒரு குழந்தைகளை, ஒரு பெண் குழந்தைகளை கையாளக்கூடிய வார்த்தைகள் என்று இருக்கு. அப்படி தரம் தாழ்ந்து இவ எழுதியிருக்காங்க. நான் கேட்குறேன், எனக்கு முன்னாடி எனக்கு முன்னால் என்னை துர துரத்தி கொண்டிருக்கிறது ஒரே கேள்விதான். இன்னைக்கு இந்த பேராசிரியர்கள் பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டாவது கட்ட உள்ளிரு போராட்டம் நடத்தியிருக்காங்க. ஒரு போன வாரம் ஒரு உள்ளிரு உள்ளிரு போராட்டம், இந்த வாரம் உள்ளிரு போராட்டம். பேராசிரியர் ஒரு பேராசிரியரை வந்து அந்த பள்ளிக்கூடத்தை விட்டு வெளியேற்றுவதற்காக ஒன்று கூடி போராடிருக்காங்க. இது முக்கியமான வார்த்தை, அனைவரும் ஒன்று கூடி ஒரு பேராசிரியருக்கு எதிராக போராடுதாங்க. இப்போ இந்த பள்ளிக்கூடத்தில் வந்து இந்த க கல்லூரியில் ஒரு ஆயிரம் ரூபா வசூல் பண்ணுதாங்க. கேட்டால் மாணவியர் நலசங்கம் சொல்லி ஒரு ஆசை ஒரு ஆயிரம் ரூபா ஆயிரம் ரூபாங்கும் போது நாலாயிரத்தி ஐநூறு குழந்தைகள் படிக்கிறது. அப்போ எவ்வளோ எத்தனை லட்சம் என்று கணக்கு பார்த்துக்கொள்ளுங்க. இந்த கணக்கு என்னன்னு சொல்லி கேட்டால் இந்த பள்ளி இந்த கல்லூரியில் வேகண்ட் இருக்கிறது, காலி பணியிடம் இருக்கிறது, அரசாங்கம் அதை நிரப்பாமல் இருக்கிறது. நாங்கள் அந்த பணியிடங்கள் நிரப்பி இந்த ஆயிரம் ரூபாய் வாங்கி குழந்தைகளிடம் வாங்கி அதை வைத்து தான் நாங்கள் சம்பளம் போடுகிறோம், தோட்ட விலை வாங்கி சம்பளம் போடுகிறோம், கழிப்பறைக்கு நாங்கள் துப்புரவு பணிக்கு செலவு பண்ணிக்கிறோம், அந்த துப்புரவு பணிக்கு சம்பளம் கொடுக்கிறோங்க. அப்போ கல்லூரி நிர்வாகத்தில் உள்ள தோட்ட வேலை போடுவதற்கு அரசாங்கத்திலிருந்து சம்பளம் கொடுக்கப்படவில்லையா? கல்லூரியில் உள்ள கழிப்பறையை சுத்தம் செய்வதற்கு அரசாங்கத்திலிருந்து க சம்பளம் கொடுக்கப்படவில்லையா? காலி பணியிடத்தை நிரப்புவதற்கு அரசாங்கத்திலிருந்து இதுவரை எந்த முன்னெடுப்பும் செய்யவில்லையா? சரி, அப்படி செய்வதாக இருக்கட்டும். ஏன் இவர்கள் ஒரு இதுவரை எந்த போராட்டத்தையும் முன்னெடுக்கவில்லை? போராட்டத்தை முன்னெடுத்திருக்கணும்ல. காலி பணியிடத்தை நிரப்புங்க, தோட்ட வேலையில ஒரு ஆளை போடுங்க நீங்க. அப்படிங்கும் போது இந்த நிதி மிச்சப்படுத்தும், இந்த நிதியை மாணவிகள் நலனுக்காக பயன்படுத்தலாம்ல. அதே பார்த்தீங்கன்னா இன்னொரு கேள்வி என்கிட்ட இருக்கு. குமுத ரிப்போர்ட்டர்ல அந்த குழந்தைகள் முகத்தை மறைத்து ஒரு அந்த வாத்தியார் முகம் தெரியாத மாதிரி ஒரு நியூஸை பண்ணி கேக் வெட்டது, இது எப்படி கேக் வெட்டுதலாம் அப்படி இப்படின்னு சொல்லி ஒரு கல்லூரியில் ஒரு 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 பேராசிரியருக்கு வகுப்பறையில் அனைத்து குழந்தைகளும் சேர்ந்து ஒரு கேக்கை வெட்டுவது ஒரு பிரச்சனை கிடையாது. இதே இது ஒரு குழந்தை என்னை அந்த பேராசிரியரை கட்டாயப்படுத்தி கேக் வெட்ட சொன்னார், இல்லை எங்களை எங்களை அவர் வேற எதுவும் எங்களை தவறாக பேசினார் என்று சொன்னால் நடவடிக்கை எடுக்கலாம். அதற்கு நாங்களும் அந்த அந்த நடவடிக்கைக்கு துணை நிற்போம். ஆனால் குழந்தைகள் அந்த வாத்தியாருக்கு சந்தோஷப்படுது, ஒரு பிறந்த நாளுக்கு சந்தோஷமாக ஒரு கேக் வெட்டுகிறார்கள், அது அதோடு முடிந்து விட்டது. ஆனால் அந்த கேக் வெட்டுவதை வைத்து அந்த குழந்தை மார்பி மணி குமுத ரிப்போர்ட்டில் ஒரு செய்தி வருகிறது. இப்போ சமீபத்தில் வேறு இன்னைக்கு நேற்று வந்த செய்தி பார்த்தீங்கன்னா நவீன நெற்றிக்கண்க பத்திரிகையில் அவ்வளோ கொச்சையாக எழுதுறாங்க வார்த்தைகள். அந்த வார்த்தைகளை எனக்கு சொல்றதுக்கே தயக்கமாக இருக்கு. அந்த அளவுக்கு கொச்சையான வார்த்தைகளால் அவங்க அதை இது பண்ணுறாங்க. வடிவேலு க காமெடியை மென்ஷன் பண்ணி சொல்றாங்க, இவன் சும்மா இருந்தாலும் சண்டால சிரிக்கி இவன் இருக்க முற மாட்டா அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தை வருது. சமீபத்தில் கூட அந்த வார்த்தையை வந்து பயன்படுத்தக்கூடாது, பயன்படுத்தினால் அவர்கள் வழக்கு போடலாம்னு சொல்லி சமீபத்தில் ஒருவர் மீது வழக்கு கூட அதற்கு தொடர்வதற்கான தமிழக அரசும் காவல்துறையும் அதற்கான முனைப்பெடுத்தது. சண்டாளருங்கிற வார்த்தை ஒரு ஜாதி வார்த்தையை பயன்படுத்தக்கூடாதுன்னு. அப்ப இன்னைக்கு அந்த பத்திரிகை நவீன நெற்றிக்கண் படத்துல சண்டாள சிரிக்கி அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தியிருக்கிறதுக்கு இந்த பத்திரிகை அந்த நிருபர் மீதும் அந்த நவீன நெற்றிக்கண் என்கின்ற பதிப்பகத்தின் மீதும் நான் நிச்சயமாக அதனால் வழக்கு தொடர்தான் போகிறேன் என்பதையும் இந்த காணொலி மூலமாக நான் சொல்லிக் கொள்கிறேன். இப்போ இன்னொரு கேள்வி, எனக்கு மிகப்பெரிய ஒரு கேள்வி, எனக்கு அது என்னை தூங்க விடாமல் என்னை துரத்து கொண்டே இருக்கிறது. குமுத ரிப்போர்ட்டில் மாணவிகளை பற்றி ஒரு செய்தி வருகிறது, கே கேக் வெட்டு சம்பந்தமாகவும் அதை வேறு விதமாக வருகிறது. அதே நேரத்தில் நவீன நெற்றிக்கண்ணிலும் மிகவும் கொச்சைப்படுத்தும் விதமாக ஒரு செய்தி வந்திருக்கிறது. அந்த செய்தி அனைத்து பேராசிரியர்களும் பார்த்திருக்கிறார்கள். ஏன் இந்த பேராசிரியர்கள் அனைவரும் அந்த இரண்டு பத்திரிகையில் வந்த செய்திக்கு எதிராக ஒரு கருத்து எதிர்ப்பு தெரிவிக்கவில்லை, ஒரு போராட்டத்தை நடத்தவில்லை? தங்கள் உள்ளிருப்பு போராட்டத்தில் இந்த பத்திரிகை வந்த செய்தி விஷயமாக ஏன் பேசவில்லை? அப்போ இவர்கள் எல்லாம் அந்த பத்திரிகை செய்திக்கு உடந்தையா?
எனக்கு அப்படித்தான் கேட்க தோணுகிறது. இதே அன்னைக்கு ஜாயிண்ட் டைரக்டர், இணை இயக்குனர், கல்லூரி இணை இயக்குனர் முன்னாடி நான் கேட்கிறேன், அவர்கிட்ட பேசும்போது சொல்லுதேன், சார் குமுத ரிப்போர்ட்டர் ஒரு புத்தகம், இந்த பிள்ளைகள் பேட்டி கொடுத்தது தான் தவறு அப்படிங்கிற மாதிரி ஒரு கான்செப்ட்ல பேசும்போது நான் சொல்றேன், சார் பேட்டி கொடுத்த தவறுனா பேட்டிக்கு முன்னால குமுத ரிப்போர்ட்டர்ல ஒரு செய்தி வந்திருக்கிறது, அந்த செய்தியை இந்த குழந்தைகள் மறுத்து தான் பேட்டி வருகிறபடி பேட்டி கொடுத்துருக்காங்க. அப்ப குமுத ரிப்போர்ட்டில் வந்த செய்தி உண்மையா, அதை நீங்கள் ஏற்றுக்கொள்கிறீர்களா அப்படிங்கும்போது இல்லை அதை நாங்கள் ஏற்றுக்கலாம். அப்போ ஒரு வினைக்கு எப்பவும் எதிர்வினை இருக்கத்தானே செய்யும். ஒரு குமுத ரிப்போர்ட் தவறான ஒரு செய்தி வருகிறது தன்னை பற்றி அப்படிங்கும் போது அதுக்கு எதிர்வினை, நாங்கள் அப்படி இல்லை, இந்த இது இது வந்து சாதாரண நடந்த விஷயம், இதை பெரிதுபடுத்தி எழுதியிருக்கிறார்கள் என்று அந்த குழந்தைகள் சொல்வதற்கு உரிமை இருக்கிறது. அந்த குழந்தைகளுக்கு அதை சொல்வதற்கு உரிமை இருக்கிறது. பத்திரிகையில் பேட்டி கொடுப்பதற்கு உரிமை இருக்கிறது. தனக்கு அநீதி இழைக்கப்பட்டால் சொல்வதற்கு உரிமை இருக்கிறது. அதனால அந்த அந்த பேட்டி அந்த குழந்தைகள் பாதிக்க அந்த குமுத ரிப்போர்ட்டில் வந்த செய்தியால் பாதிக்கப்பட்டோம் என்று அந்த குழந்தைகள் பேட்டி கொடுத்ததை பெரிய விஷயமாக பேசுகின்ற பேராசிரியர்கள் ஏன் குமுத ரிப்போர்ட்டில் வந்த செய்தியை அவர்கள் அதை அதை கணக்கில் எடுத்து பேசவில்லை? இப்பொழுது நவீன நெற்றிகளிலே வந்திருக்கிறது. இது ஏன் அப்போ இவர்கள் திட்டமிட்டு இப்படி ஒரு பரப்புகிறார்களா? இந்த பேராசிரியர்களே, ஒரு பேராசிரியர், அதாவது கல்லூரியில் புத்தகம் அதை கைடு வைக்கிறாங்க, ஒரு ஐநூத்தி முப்பது கைடு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு செமஸ்டருக்கு, ஒரு செமஸ்டருக்கு ஏழு கைடு, பதினாலு கைடு வீதம் ஏழாயிரத்தி நானூத்தி இருபது கைடு விற்கப்படுகிறது. இந்த கல்லூரி நிர்வாகத்துக்கு ஏழாயிரத்தி நானூத்தி இருபது கைடு விற்கிறாங்களே, இதே நான் தகவல் உரிமை சட்டத்தில் போடுறேன். இந்த கல்லூரி நிர்வாகத்துக்கு, கல்லூரி முதல்வருக்கு நான் ஒரு தகவல் உரிமை சட்டத்தை ஒரு ஒரு கேள்வி கேட்கிறேன். அவர்கள் அதற்கு என்ன பதில் சொல்வார்கள்? கல்லூரி நிர்வாகத்தில் இந்த கைடு விற்பதற்கு யாருக்கு அனுமதி தரப்படுகிறது? இந்த கல்லூரி எவ்வளவு கொள்முதல் பைசா, எத்தனை ஒரு வருடத்திற்கு எத்தனை கல்லூரி எத்தனை புத்தகங்கள் விற்கப்படுகிறது, கொள்முதல் விலை என்ன, விற்ற விலை என்ன, இவர்கள் லாபம் என்ன, இப்படியான கேள்விகள் கேட்டால் இதற்கு கல்லூரி நிர்வாகம் பதில் சொல்லுமா என்றால் சொல்ல மாட்டார்கள், மழுப்பிதான் விடுவார்கள். ஏனென்றால் இந்த ஏழாயிரத்தி நானூற்றி இருபது புத்தகம் விற்பதில் கிட்டத்தட்ட ஒரு ஏழு லட்சம் ரூபாய்க்கு மேலே இவர்கள் லாபம் அடைகிறார்கள். இந்த லாபத்தை இவர்கள் பங்கிட்டுக் கொள்கிறார்கள். இந்த லாபம் கிடைப்பை பங்கிட்டுக் கொள்வதை ஒரு ஆசிரியர், ஒரு பேராசிரியர், மோகித்து பேராசிரியர் எதிர்க்கிறார். அந்த எதிர்க்கிறார் என்பதற்காண்டி தன்னுடைய புத்த அந்த கைது விற்பதில் கிடைக்கின்ற லாபத்தை ஒரு பேராசிரியர் தடுக்க நினைக்கிறாரே அப்படிங்கிறத இன்னைக்கு எல்லாம் ஒண்ணு கூடி அவர் எதிர்க்கிறாங்க. இதுதான் அந்த கல்லூரியில் நடக்கின்ற பிரச்சனைக்கான மூல காரணம். அந்த கல்லூரியில அந்த கைடை இவர் தன்னுடைய வகுப்பில் தன்னுடைய ஷிப்டில் வேண்டாம் என்கிறார். போன வருடம் வாங்கவில்லை, ஒரு குழந்தைக்கு கூட அந்த கைடு இல்லை, நூறு சதவீதம் குழந்தை தேர்ச்சி அடைந்திருக்கிறது. இவர்கள் அந்த கைடு வாங்கினாதான் தேர்ச்சி அடையும் மாதிரி ஒரு பிம்பத்தை உருவாக்கி கைடு விற்கிறார்கள். அவர் கைடே தேவையில்லை என்று நூறு சதவீதம் குழந்தைகளை தேர்ச்சியடைய வைத்திருக்கிறார். இது இப்படியே சூழலாக போனால் நாம் ஒரு கட்டத்தில் இன்னைக்கு எழுபத்தி ஏழு குழந்தைகள் வாங்கவில்லை என்றால் ஒரு கட்டத்தில் ஐநூத்தி முப்பது குழந்தைகளும் வாங்க மாட்டார்கள். நமக்கு கிடைக்கக்கூடிய அந்த ஏழு லட்ச ரூபாய் எட்டு லட்ச ரூபாய் லாபம் கிடைக்காமல் போய்விடும். அப்படி என்றால் இந்த பேராசிரியரை இங்கே இருந்து காலி பண்ணுவதுதான் சரியாக இருக்கும் என்று இவர்கள் ஒன்று கூடி இந்த போராட்டத்தை கையில் எடுத்திருக்கிறார்கள் என்பதுதான் அப்பட்டமான உண்மை.
எனவே இந்த பள்ளி கல்வித்துறை, உயர்கல்வித்துறை, மாவட்ட நிர்வாகம், ஆட்சித்தலைவர் அனைவரும் இதை ஆரம்பத்திலிருந்தே எந்த எந்த சூழலில் எந்த மூலப்பொருளில் இந்த பிரச்சனை ஆரம்பித்தது என்பதை கண்டறிந்து, அந்த புத்தகம் விற்பனையில்தான் இந்த பிரச்சனை ஆரம்பித்திருக்கு என்பதை தெரிந்து நியாயமான ஒரு விசாரணையை மேற்கொண்டு கண்டிக்கப்பட்டவர்கள், தவறு செய்தவர்கள் தண்டிக்கப்பட தான் வேண்டும். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. எனவே நிரபராதி தண்டிக்கப்படக்கூடாது. இந்த குற்றவாளி யார் என்பதை சரியான முறையில் இது பண்ணி இந்த கல்லூரி நிர்வாகம் பழையபடி பழைய நிலைமைக்கு திரும்ப வேண்டும். கல்லூரி பழையபடி நல்ல நிலைமைக்கு திரும்ப வேண்டும் என்று நான் இந்த காணொலி கூறிக்கொள்கிறேன். நன்றி.